அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Vivasayam Athisayam. இந்த வீடியோவில் நம்ம சாம்பாருக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய Thuvaramparuppu எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு Thuvaramparuppu வந்து செடியில் காய்க்குதா, மரத்தில் காய்க்குதா, கொடியில் காய்க்குதா அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே இதை பார்க்கலாம். Thuvaramparuppu இப்போ இந்த இது செடியில் தான் காய்க்கும். பார்க்கறதுக்கு ஒரு சின்ன மரம் மாதிரி, குட்டி மரம் மாதிரி இருக்கும். இதுதான் துவரம்பருப்புடைய செடி. Thuvaramparuppu வந்து எத்தனை நாள், 120 நாள் பயிராகவும் இருக்குது, 70 நாள் பயிராகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Thuvaramparuppu வந்து சாம்பாருக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஆனால் இப்போ வந்து அதிகமாக துவரம்பருப்பை யாருமே பயிரிடுறதில்ல. அப்படி பயிரிட்டாலும் அது வந்து ஒரு பெரிய மகசூல் எடுக்கிறதா பயிரிடுறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னோன்னா, இதை வந்து ஒரு ஊடு பயிராவோ இல்லாட்டினா வரப்பு ஓரங்களில் வேலி பயிர் மாதிரி இருந்தால் இதை வந்து பயிரிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் சொன்னாங்க. இந்த Thuvaramparuppu இந்த இவங்க பயிரிட்டிருக்கிற இந்த ரகம் வந்து 120 நாள், 120 நாளில் எடுக்கக்கூடிய ஒரு ரகம். 120 நாளில் வந்து Thuvaramparuppu எடுத்து இதை பறித்து இதை காய வைத்து அதுக்கப்புறம் வந்து அடித்து உடச்சி அந்த அரவை மிஷினில் போட்டு அதிலிருந்து இப்போ Thuvaramparuppu எடுக்கிறதா அவங்க வந்து சொன்னாங்க. இது வந்து பழைய காலத்து முறை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே மிஷினரிஸ் வந்துருச்சு. அதனால் அந்த Thuvaramparuppu பறித்து அந்த இதை வந்து மிஷினில் போட்டாலே அது வந்து பருப்பாக வந்து எடுத்து கொடுத்துரும். ஆனால் மிஷினில் போடுறத விட பழைய கால முறையில் அந்த உடைக்கிறது இருக்குல்ல திருகை, அந்த திருகையில் போட்டு உடச்சி அதுலேருந்து எடுத்தால் தான் இந்த Thuvaramparuppu வந்து டேஸ்ட், உண்மையான டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதனால் Thuvaramparuppu உங்களுக்கு காட்டுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு ஸ்பெஷலாக உரம் போடணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. தண்ணீர் அதிகமாக பாய்ச்சணும் அப்படின்னு கிடையாது. தண்ணீர் வளர்கிற வரைக்கும் ஒரு 20 நாள் வரைக்கும், 20 நாளைக்கு ஒருக்கா அப்படி தண்ணி பாய்ச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லி கூடி சொல்கிறாங்க. தண்ணி வந்து அதிகமாக எடுக்காது, நல்லாவே சீக்கிரமாகவே வளர்ந்துடும், நல்லா பெருசாக வளர்ந்துடும். முதல்ல பூக்கும். நல்லா பூவை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த உளுந்துக்கெலாம் பூ வரும் இல்லையா, அதே மாதிரி பூ தான் இதுக்கும் வருது. இந்த பூ வளர்ந்து என்ன இருக்குது பாருங்கள், இதே மாதிரி பட்டையாக வருது. இதை வந்து இது வந்து சரியாக காய்க்கலை. நல்லா காய்த்ததுக்கப்புறம் இது நல்லா அந்த தோல்லாம் பசுமையில் அந்த பச்சையாக இருக்காது, அது அப்படியே கருக ஆரம்பிச்சிடும். அந்த கருக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை எடுத்து உடைத்து அதிலேருந்து பருப்பை வெளியே எடுத்து சமையலுக்கு பயன்படுத்துகிறதா அப்படி சொன்னாங்க. பழைய கால முறையில் பயன்படுத்தினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய உடைக்கிறதுக்கு நிறைய முறைகள் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Thuvaramparuppai உங்களுக்கு காட்டினதில் ரொம்ப சந்தோஷம். எல்லாம் நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
Sambar வடகரை அந்த ஊர் பக்கமாக வந்தோம். ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமான்னு அப்படி பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்போ வந்து ஒன்றுமே இல்லை. எங்கள் ஒரு தாத்தா தான் நின்னாங்க பார்த்துக்கோங்க. அந்த தாத்தா கிட்ட கேட்டு, இந்த செடி எனக்கெல்லாம் பார்க்க புதுசாக இருக்கு, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்ததே இல்லை பார்த்துக்கோங்க, இப்போ தான் பார்த்தேன். தாத்தாட்ட இது என்ன செடி அப்படின்னு சொல்லி கேட்டேன் பார்த்துக்கோங்க. இது வந்து என்னது Thuvaramparuppu சொன்னாங்க. துவரம்பருப்பா, எனக்கு என்னடா Thuvaramparuppu இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இதை பார்த்தா வந்து ஏதோ இந்த காட்டு செடி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய செடி நான் வந்து பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நிறைய பார்த்த மாதிரி இருக்குது. அப்புறம் இதை உடச்சி பார்த்தா அதுவுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அந்த பாசிப்பயிறு மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து இன்னும் நல்ல காயில நல்லா காஞ்சி விளைஞ்ச பிறகு தான் நல்லா பருப்பு மாதிரி வரும் போல். ரெண்டாக உடச்சி அப்புறம் பார்த்தா அது வந்து பருப்பு மாதிரி வரும் போல். ஆனால் அது பார்க்கறதுக்கே அப்படி தெரில. ஆனால் இதான் என்ன சொன்னாங்க, Thuvaramparuppu செடின்னு சொன்னாங்க. இந்த செடியை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் இந்த செடியை நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்கேன். இது இந்த செடியோட பூ. இது வந்து நல்லா காஞ்ச பருப்பு. அப்புறம் இங்கே நிறைய செடி இருக்குது. நிறைய இது வந்து பெருசாக ஒரு வயல் மாதிரி ஃபுல்லாக போடாமல் ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க. சுற்றி அந்த சைடில் அந்த வரப்பில் வந்து போட்டு வச்சுருக்காங்க அந்த செடியெல்லாம். பார்க்க நல்லாயிருக்கு. இங்கே நிறைய பக்கத்தில் இந்த வயல் பக்கத்தில் வந்து இந்த விண்டு மில்லாம் நிறைய இருக்குது பார்த்துக்கோங்க. அப்படி சுற்றிட்டே வந்தோம். இதை Thuvaramparuppu செடியை பார்த்தாச்சு. பார்த்ததில் சந்தோஷம். இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்போம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.